ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை அண்ணன் கூட தான் உரையாட போகிறோம். வணக்கம் நான் நேற்று பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில் காரைக்குடியிலேருந்து வந்த ஒரு பக்தர் ஒருவர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்ததாக அவருடைய உறவினர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க.
கிரண், வணக்கம்.
ஆனால் இதுக்கு அரசு தரப்பில் உதாரணத்துக்கு sekar babu அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, ஆல்ரெடி அவருக்கு வந்து உடலில் ஏதோ பிரச்சனை இருக்குது, உபாதையினால் தான் அவர் இறந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அது வந்து ஒரு இஷ்யூவாக ரைஸ் பண்ணியிருக்காரு. இது குறித்து முதற்கட்டமாக உங்களுடைய பார்வை.
முதல்ல sekar babu அவர்கள் நேற்று ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இறந்து போனவருடைய மனைவி, இறந்து போனவருடைய பேர் வந்து ஓம்குமார், அவர் வந்து காரைக்குடியை சேர்ந்தவர். தன்னுடைய குடும்பம் மற்றும் உறவினர்களோடு சேர்ந்து அவர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கிறாரு. சாமி கும்பிட வந்த இடத்துல அவருக்கு ஏற்கனவே மூச்சு திணறல் இருந்ததாகவும் அதன் காரணமாக அவர் இறந்து போயிருக்கிறதாகவும் அவருடைய மனைவியே ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இப்படிப்பட்ட ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடாது, இது எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்தது அப்படிங்கிறத அவங்க எழுதியிருக்கக்கூடிய லெட்டர் வழியாகவே நம்ம பார்க்கலாம். இந்த லெட்டர் எழுதியிருக்கிறவங்க பேர் வந்து மலர்விழி. இவங்க வந்து இறந்து போன ஓம்குமாருடைய மனைவி. அவங்க யாருக்கு எழுதுறாங்கன்னா, கோவில் காவல் நிலையம் ஆய்வாளர் அவர்கள், திருச்செந்தூர். ஓகே, நான் மேற்கண்ட, அதாவது இவங்க காரைக்குடியை சேர்ந்தவங்க. நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறோம். நானும் எனது கணவர் மற்றும் குழந்தைகளுடன் திருச்செந்தூர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தோம். நேற்று அதாவது எட்டு முப்பது மணிக்கு திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கு அருகில் உள்ள ஆலயம் லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கினோம். இன்று அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நேற்றுக்கு பன்னிரெண்டு மணிக்கு லாட்ஜில் இருந்து கிளம்பி எனது மகள் குழந்தைக்கு, அதாவது எனது மகள் குழந்தைக்குன்னா பேத்திக்கு, ஓகே, மகள் குழந்தைக்கு மொட்டை மற்றும் காது குத்துவதற்கு சென்றோம். மொட்டை போட்டு முடித்து சாமி கும்பிடுவதற்காக நூறு ரூபாய் வரிசையில் நானும் எனது கணவரும் எனது மகளும் சென்றோம். எனது மகன் மற்றும் குழந்தை கணவருடன் சீனியர் சிட்டிசன் முதியோர் வரிசையில் சென்றார்கள். ஓகே, நானும் எனது கணவரும் எனது மகனும் நூறு ரூபாய் வரிசையில் சென்று கொண்டிருக்கும் போது எனது மகள் குழந்தையின் பால் புட்டியை எனது மகனிடம் கொடுப்பதற்காக எனது கணவர் சென்று கொடுத்துவிட்டு மறுபடியும் நூறு ரூபாய் வரிசைக்கு வந்து எங்களுக்கு பின்னால் சுமார் நூறு அடி பின் வரிசையில் வந்து கொண்டிருந்தார். அப்போது என் கணவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். மருத்துவமனையில் மருத்துவர் பரிசோதனை செய்துவிட்டு எனது கணவர் இறந்துவிட்டதாக கூறினார். எனது கணவருக்கு ஏற்கனவே அடிக்கடி மூச்சு திணறல் வருவதுண்டு, அதற்கு அவர் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். எனது கணவர் சேலை வியாபாரம் செய்து வருவதால் வெளியூர் செல்லும் போது அடிக்கடி மூச்சு திணறல் வருவதுண்டு. நாங்கள் நூறு ரூபாய் வரிசையில் முன்னால் சாமி கும்பிட சென்றதால் எனது கணவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது தெரியவில்லை.
கோவில் வெளியே வந்து விசாரிக்கும் போது ஒரு நபர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாக கேள்விப்பட்டோம். நாங்கள் சந்தேகப்பட்டு மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது எனது கணவர் இறந்ததை தெரிந்து கொண்டேன். எனது கணவருக்கு அடிக்கடி மூச்சு திணறல் வருவதுண்டு. எனவே எனது கணவர் இறப்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனது கணவரின் உடலை நல்லடக்கம் செய்ய தந்துதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது கணவர் ஓம்குமார் உடலை பிரேத பரிசோதனை செய்யாமல் நல்லடக்கம் செய்ய தந்து உதவுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கே மலர்விழி அப்படின்னு சொல்லி சைன் பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா கிரண், இந்த லெட்டருடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தேன் அப்படின்னா டைரக்ட் ஸ்பீச்சில் இருக்குது.
ம்.
நான் என்ன, என் பின்னாடி என் வீட்டுக்காரர் நின்னாரு, என் மகளுடைய மகளுக்கு முட்டை போடுவதற்காக போனோம், என் பையன் இருந்தார், பால் புட்டியை கொண்டு போய் கொடுத்துட்டு வரதுக்குள்ளாமே என் கணவர் பின்னாடி போயிட்டாரு.
ம்.
நூறு அடிக்கு அவர் பின்னாடி போனதுனால அவர் எங்கே இருக்காருன்னே பார்க்காம நாங்கள் கோவிலுக்குள்ளார போயிட்டோம்.
ம்.
இது வரைக்கும் டைரக்ட் ஸ்பீச், இது வரைக்கும் தான் அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ம்.
மலர்விழிக்கு இவ்வளோதான் தெரியும். ஆனால் அதே மலர்விழி என்ன தொடர்றாங்கன்னா அந்த கடிதத்தினுடைய இரண்டாவது பகுதியில் என்னுடைய கணவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தான் வந்துச்சு, அதை அவங்க தூக்கிட்டு போனாங்க, அங்கே போனபோது டாக்டர் செக் பண்ணி அவங்க பார்த்தபோது இறந்துட்டாங்கிறத அதே மலர்விழியே சொல்கிறாங்க. ஆனால் திரும்ப அவங்களே தொடர்றாங்க, நான் உள்ளாரேந்து வெளியில் வந்தேன், என் கணவரை காணும், எங்கே என் கணவர்னு தேடின போது அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, உங்களுடைய கணவராக யாருன்னு தெரியாது, ஆனால் யாரோ ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்தாரு, அவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்காங்க, போய் பாருங்கன்னு.
ம்.
நாங்கள் போய் பார்த்தோம், அங்கே இறந்து போயிருந்தது எங்களுடைய கணவர்.
தெரிய வந்தது.
அதாவது அங்கே போன வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது அது அவங்களுடைய கணவர் இல்லைன்னு. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா இந்த லெட்டரின் படி உள்ளார இருக்கும் பொழுது வெளியில நடந்ததெல்லாம் தெரியுது. ஸோ இந்த லெட்டர் நேற்று எனக்கு படிக்கும்போது எனக்கு இது என்ன மாதிரியான ஒரு லெட்டர் அப்படிங்கிறது நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் சில ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஃபேமிலியுடைய டிமாண்ட் வந்து என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் எங்களுக்கு பாடி கொடுக்கணும். ஏன்னா இது சந்தேகத்துக்கிடமான ஒரு மரணம் அப்படின்னா கண்டிப்பாக பிரேத பரிசோதனையின் மூலமாகத்தான் எதனால் அவருக்கு அந்த மரணம் ஏற்பட்டதுங்கிறத சொல்ல முடியும். பட் இது பொதுவாகவே கிராமங்களில், அங்கே சின்ன சின்ன சிறுநகரங்களில் இன்றைக்குமே இந்த போஸ்ட்மார்ட்டம் மேலே ஒரு சின்ன ஒரு ஒரு பயம், ஒரு அவர்ஷன், அதுக்குள்ள சாஸ்திர சம்பிரதாயம் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த லெட்டரை போலீஸ் டிக்டேட் பண்ண டிக்டேட் பண்ண அந்த இறந்து போன நபருடைய மகன் எழுதியிருக்கிறாரு. அந்த மனைவி வெறும் கையெழுத்து மட்டும் போட்டிருக்காங்க. அதாவது பையன் எழுதியிருக்கான், அம்மா கையெழுத்து போட்டிருக்காங்க, இறந்து போனது அப்பா. இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல்லையும் ஒரு முக்கியமான செய்தி பிரேக் பண்ணியிருக்காங்க. இறந்து போனவரை கொண்டு போய் அடக்கம்லாம் பண்ணியாச்சு. இப்போ பிரச்சனை என்னன்னா, இன்றைக்கு அவருடைய உறவினர்கள் எல்லோரும் சேர்ந்து ஊடகங்களை சந்தித்து குரல் எழுப்பியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய உறவினருக்கு, அதாவது இறந்து போன ஓம்குமாருக்கு எந்த விதமான நோய் நொடியும் கிடையாது, அவர் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருந்தார், அவர் சும்மா சும்மா போய் டாக்டர்லாம் பார்த்துட்டு இல்லை, அங்கே வந்து ப்ராப்பரான மெடிக்கல் ஃபெசிலிட்டி அரேஞ்ச்மெண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இறந்து போன நபர் அந்த ஓம்குமாருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் அங்கே மயங்கி விழுந்த உடனே அவருக்கு தேவையான ஒரு முதலுதவி அது கொடுப்பதற்கான எந்த ஒரு வசதியும் அங்கே இல்லை.
ஃபர்ஸ்ட் எய்டு.
இன்னும் சொல்ல போனால் இவ்வளவு மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு கோவில்ல ரெடியா ஒரு ஆம்புலன்ஸ் இல்லை, ஆம்புலன்ஸ் அங்கு வருவதற்கே கால தாமதம் ஆனதாக இன்னைக்கு உறவினர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம் கிரண். இங்கு சக மனிதர்கள், சாமானியர்களுடைய உயிர் என்பது எவ்வளவு கேவலமா மதிக்கப்படுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இதே திருச்செந்தூர்ல இன்ஸ்பெக்ஷன் போன sekar babu கிட்ட மக்கள் எல்லோரும் அவதிப்படுறாங்களேன்னு கேட்டபொழுது, ஏன் திருப்பதியில போய் விடிய விடிய நிக்கிறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிக்கிறான், இங்க நிக்கிறது கஷ்டமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. திருப்பதியில செய்திருக்கக்கூடிய ஏற்பாடுகளை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? திருப்பதியில எவ்வளவு கிளீன் அண்ட் எவ்வளவு நீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும்னா, ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்குள்ளார ஆமா அடைச்சடைச்சு தான் வைக்கிறாங்க. ஆனா அடைத்து வைத்தாலும் அங்கு குழந்தைகளுக்கு பால் தேவைன்னா பால் சப்ளை பண்றாங்க, டிடிடி சார்பா உணவு கொடுக்குறாங்க, அங்கு போதுமான கழிப்பிட வசதிகள் இருக்குது, உள்ளார வந்து ஃபேன் ஓடும், உள்ளார மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எமர்ஜென்சினா ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு அவ்வளவு ஆம்புலன்சஸ் அங்க மெடிக்கல் யூனிட்ஸ் வந்து அங்கேயே சர்வ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்க திருப்பதி பத்தி பேசலாமா? ம் நீங்க திருப்பதி பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? திருப்பதியினுடைய அங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ், திருப்பதி திருமலா தேவஸ்தானம் பண்ணக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல கால் தூசிக்கு பொறுமா hindu samaya aranilaya thurai பண்ணக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்ஸ். இந்த கோவிலில் இந்த கோவிலில் திருச்செந்தூர் கோவிலில் பொதுமக்கள் மிக கடுமையான அவதிகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, கோவிலை சுற்றி நாங்கள் வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணுறோம், கடை கட்டுறோம், காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம், அது கட்டுறோம், இது கட்டுறோம், ரெனோவேஷன் பண்ணுறோம், கும்பாபிஷேகம் பண்ணுறோம்னு மக்களை கடந்த சில வருடங்களாக வதைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி வந்து அறநிலையத்துறை அமைச்சரால இல்ல அவருக்கு மூச்சு திணறல் இருந்ததுன்னு சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கதறி அழறாங்க. அந்த விஷுவல்ஸை காட்டுங்க, மக்கள் பார்க்கட்டும்.
நல்லா காலையில அவர் பேரனை வச்சு மொட்டை பெழுத்து காது குத்தி தண்ணி கடல்ல தண்ணி நீராடி அவர் பேரனை வச்சுட்டு தூக்கிட்டு நல்லா வந்தாங்க.
நல்லா தான் வந்து பேரனுக்கு மொட்டை அடிச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு தானே சார் வந்தாரு. கூட்ட நெரிசல்ல தானே,
சாப்பிட்டாரு, நல்லா தான் சாப்பிட்டாரு. அவர் பேரன் பாட்டில் வந்து எங்கள்கிட்ட குடுக்கறதுக்கு வந்தாரு.
கூட்ட நெரிசல் வேற. கூட்ட நெரிசல்னாலதான் அவர்னால மூச்சு திணறி இறந்துருந்தாரு.
மூச்சு திணறல் கீழே அது வந்து எப்பயாவது தான் சார் அவருக்கு அந்த மாதிரி ஆகும்.
ஒண்ணும் செய்ய முடியல. அவரு
அடிக்கடிலாம் அந்த வியாதியில கிடையாது.
எப்பயாவது எடுத்துக்குவாரு.
நியூஸ்ல என்னென்னமோ போடுறாங்க, அவருக்கு அந்த வியாதியில தான் வந்தாராங்க இருக்கு அப்படிலாம் இல்ல சார். எல்லா வீடியோவும் எங்கள்கிட்ட இருக்கு.
நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பண்ணாம வாங்கிட்டு வர்றதுக்காக அவங்க என்ன சொன்னாங்களோ அதை சொன்னோம் சார்.
காலையில இருந்து அப்படியே எழுதி எழுதி வந்துட்டோம்.
நான் உண்மை தெரியும்.
எங்களுக்கு
போலீஸ்கார் என்ன சொன்னாரோ அதை என் தம்பி எழுதுனா அதை
அதை அப்படியே தம்பி எழுதுனா
ஆமா, அவனுக்கு ஒண்ணுமே
அப்படியே நியூஸ்ல
அவ்வளவுதான்.
தெரியாது, அவனுக்கு விவரமே தெரியாது.
போடுறாங்க சார். இப்ப அதுதான் எங்களுக்கு வேதனையா இருக்கு. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தெரியும். நாங்க அவர் போலீஸ்கார் சொல்ல சொல்ல என் தம்பி எழுதுனா, ஆனா என்ன நடந்தது சிடி சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட எங்களுக்கு கொடுக்கல.
ஒருத்தர் சொல்றாங்க அரை மணி
அறநிலையத்துறை அமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு, அவருக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்தாரு, அப்படிதான் கோயிலுக்குள்ள வந்தாரு அப்படின்னு சொல்றாரு.
அப்படி இல்ல சார், நல்லா இருந்தவர் தான் சார். முத நாளே வந்துட்டாரு, நல்லா வந்து வந்தாரு.
நாங்க வீடியோ வச்சிருக்கோம், அவர் நல்லா தான் இருந்தாரு.
காலையில அவர் பேரனோட தண்ணியில அங்க கடல்ல நீராடின வீடியோ இருக்கு, மொட்டை எடுத்த வீடியோ இருக்கு, எல்லா வீடியோவுமே இருக்கு எங்கள்கிட்ட.
எல்லா எங்கள்கிட்ட நாங்க வச்சிருக்கோம்.
ஏன் இந்த மாதிரி போய் சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
கூட்ட நெரிசல் வேற, வேர்த்தது, அவரால ஒண்ணும் செய்ய முடியல.
எங்களுக்கே தெரியாம நியூஸை பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் இத்தனையா நடந்திருக்கு. அரை மணி நேரம் ஆயிருந்திருக்கு வெளியே வர்றதுக்கு. ஒருத்தர் வீடியோ கீழே கமெண்ட் போட்டிருக்காரு, என்ன நடந்தது எனக்கு தெரியும், டேரக்டா வந்து என்கிட்ட கேளுங்க அப்படின்னு.
ஒருத்தர் சொல்
நான் உண்மையை சொல்றேன், வீடியோ நான் காட்டுறேன்னு சொல்றாரு.
ஆமா, எங்களுக்கு தெரியல சார், யாருமே எதுவுமே சொல்லல.
என்ன நடந்தது எங்களுக்கு தெரியல. எங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு கடைசியில வர்றவர் எப்படி உடம்பு சரியில்லாம வருவாரு? நாங்க விட்டுருவோமா? அப்படியே தைரியமா இருந்தனாலதானே அவர் எங்களுக்கு பின்னாடி, எங்களை முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடி வந்தாரு அவரு.
இந்த ஒரு பையனை வச்சுட்டு நான் நிராதரவா நிக்கிறேனே, நேத்து நிராதரவா வச்சுட்டு போயிட்டாரு.
அந்த பையன் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறான் சார். சரியான வேலை கூட இல்ல அவனுக்கு.
அவனுக்கு ஃபீஸ் கட்ட கூட முடியாம நான் உட்கார்ந்து நிக்கிறேன்.
இப்ப எப்படி சார் எங்க குடும்பம் எப்படி சார் வருவாங்க சொல்லுங்க.
எப்படிதான் போறோம், நாங்க நடத்த போறோமோ தெரியலையே.
ஸோ இதை பார்த்ததற்கு பிறகும் sekar babuவால் எப்படி மனசாட்சியே இல்லாமல் இந்த கடிதத்தை வந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ண முடியுதுன்னா நம்பிக்கை. மக்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலை மூடிட்டா அவருடைய குரல் மட்டும்தான் இங்க எதிர்கட்சியா? இங்க ஒவ்வொரு தனி மனிதனுமே எதிர்கட்சி தான். இங்க கேள்வி கேட்கக்கூடிய திராணி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவனுமே எதிர்கட்சி தான். எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கிரண், இப்படி இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போகக்கூடியவர்கள் எல்லோருமே ஏன் சாமானியரா இருக்காங்க? ஏன் திமுக மாவட்ட செயலாளருடைய ஒரு பையனோ இல்லை மாவட்ட செயலாளரோ இல்லை முன்னாள் மந்திரியோ இன்னாள் மந்திரியோ முன்னாள் எம்எல்ஏவோ இன்னாள் எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் கூட சாக மாட்டேங்கிறான். சரி, அவங்களுடைய உயிர் என்பது மதிக்கத்தக்க உயிர், அது நான் போகணும்னு சொல்ல. ஆனால் போவதெல்லாம் ஏன் சாமானியன் உயிராக இருக்குதுன்னு கேட்கிறேன். இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய அந்த திருச்செந்தூர் வளாகத்துக்குள்ளார என்னென்னத்தையோ கட்டியே ஏன் ஒரு மருத்துவமனை எங்க கட்டியிருக்கிறது? ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஒரு நாலு ஆம்புலன்ஸை நிறுத்தி வைக்கிறது, ஃபோன் பண்ணி சொல்லி அங்கிருந்து அரை மணி நேரத்துக்கு மேல தாமதமானதாக சொல்றாங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரதுக்கு. அது உண்மையா பொய்யா, கள நிலவரம் என்ன, இது எதுலையும் டிரான்ஸ்பரன்சி கிடையாது. ஏன்னா செத்தவன் சாதாரணமான ஒருத்தன், சாதாரணமான ஒருத்தன் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இல்ல இந்த மாதிரி குடும்பத்தை விட்டு கடிதம் எழுதி வாங்கிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையா? இதை இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அவருடைய உறவினர்கள் கேட்டிருக்காங்க, வேற யாரும் கேட்கல. அவருடைய உறவினர்கள் இன்று கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்படியான ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை hindu samaya aranilaya thurai அமைச்சர் sekar babu எதன் அடிப்படையில் வைத்தார்? இந்த கடிதம் என்பது எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது அந்த இறந்து போனவருடைய மகனை எழுத சொல்லி அவருடைய மனைவியிடம் கையெழுத்து வாங்கினாங்க. போஸ்ட்மார்டம் பண்ணிடுவாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நாங்கள் அதுல கையெழுத்து போட்டுட்டு நாங்கள் அந்த பாடியை வாங்கிட்டு வந்தோம்னு சொல்றாங்க. எவ்வளவு ஒரு துக்ககரமான ஒரு விஷயம். பேத்திக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறதுக்கு வந்தவர் பிரேதமா வீட்டுக்கு வராரு. எப்படி இருக்கும் அந்த குடும்பத்துடைய மனநிலை? இப்படி ஒரு கடிதத்தை வாங்கி போட்டுட்டு அதை அசால்ட்டா சொல்லிட்டு போறதுன்னா அது என்ன மாதிரியான ஒரு தைரியம் உங்களுக்கு? உங்களுடைய அந்த துறை, ஓகே, நீங்க என்ன மாதிரியான ஒரு துறையை ஹேண்டில் பண்றீங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு குறைந்தபட்ச மனசாட்சி வேண்டாமா? ம்
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் பிணத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு.
சி இந்த வார்த்தையை சொல்றதுக்கு திமுக அருகதையே கிடையாது.
அது
அனிதாவுடைய பணத்தை வச்சு அரசியல் பண்ண இவங்க வந்து யாருடைய பணத்தை வைத்து யார் அரசியல் பண்ண வேண்டும் என்பதற்கான அறிவுரை சொல்வதற்கான அருகதை துளி கூட திமுக கிடையாது. ஓகே, காலம் காலமாக இவர்கள் பிணத்தை வைத்து மட்டும்தான் அரசியலே பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அதனால இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. சி, மக்கள்கிட்ட நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த இன்ஸ்டாகிராமில் பேசுறவங்க, இந்த சோஷியல் மீடியாவில் பேசுறவங்க, பக்தியின் ஒரு ஒரு மிகுதியில நம்ம கிளம்பி கணக்கில்லாம கோயிலுக்கு போயிடுறோம். இன்னமும் இங்கு ஒரு பேரிடர் வந்தால் அந்த பேரிடரை சமாளிப்பதற்கு போதுமான வசதிகள் இங்கு கட்டமைப்பாக ஒரு மிகப்பெரிய மக்கள் கூடக்கூடிய இடங்களில் இன்றும் செய்யப்படவில்லை என்பதுதான் நிதர்சனம். இன்னைக்கு டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் இருக்கு. டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் எவ்வளவு ஜன நெருக்கடி மிகுந்த இடம். அங்க இருக்கக்கூடிய அனைத்து கடைகள்லையும் இங்க வந்து ப்ராப்பரா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வச்சிருக்காங்களா? ப்ராப்பரா என்ட்ரி எக்ஸிட் இருக்கா? அரசாங்கம் அனுமதித்திருக்கக்கூடிய அளவிற்கு தான் அங்கு கூட்டங்கள் வருகிறதா? அந்த கூட்டங்களை முறைப்படுத்துவதற்கு போதுமான அளவு அங்கு காவலர்கள் இருக்கிறார்களா? அங்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம், ஒரு தீ விபத்து என்றால் அதை தடுப்பதற்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குது? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டோம்னா பெரிய ஜீரோ. இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல்ல எக்ஸிட் கேட் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே தொண்ணூத்தாறு குழந்தைகளை நம்ம தீயில கருக விட்டோம் கும்பகோணத்துல. அதுக்கு பிறகுதான் ஸ்கூலுக்கு ஸ்கூல் போனாங்க. எஜுகேஷனல் ஆஃபீஸர்ஸ் போயிட்டு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் என்ட்ரி பாயிண்ட் இருக்கா, எக்ஸிட் பாயிண்ட் இருக்கா, எமர்ஜென்சி பாயிண்ட் இருக்கான்னு. அது வரைக்கும் உங்களுக்கு அறிவு இல்லை. உன் வீட்டு குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு போல, எல்லாம் என்ன மாடா மேய்க்குது, உன் வீட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு தானே போயிட்டு இருந்தது. அங்கே தொண்ணூத்தாறு குழந்தை செத்த பிறகுதான் உனக்கு அந்த அறிவே வந்துச்சு.
இப்போ சரி, அந்த குழந்தைகள்லாம் இறந்து எத்தனை வருஷம் ஆகுது? இருபத்தி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த இன்சிடென்ட் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உட்காந்து பேசிட்டு இருக்கோம். எல்லா ஸ்கூல்லையும் எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கா? எல்லா ஸ்கூல்லையும் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் இருக்கா? எல்லா ஸ்கூல்லையும் இங்க போதுமான அளவு பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கா? எல்லா ஸ்கூல்லையும் தீ விபத்து ஏற்பட்டால் அதை அணைப்பதற்கான முன் அனுபவம் அல்லது முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான போதுமான பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் இருக்காங்களா? இருக்காங்களா? அப்புறம் அப்புறம் ஸோ எப்போதான் நம்ம பாடம் கற்றுப்போம்? இதுல கோபம் வருது. என்னங்க பக்தர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களேன்னு சொன்னா திருப்பதியில போய் கால் கடுக்க நிற்கிறான்னு. நீங்க எங்கேயும் போய் கால் கடுக்க நிக்க போறது இல்லை மிஸ்டர் sekar babu. ஏன்னா திருப்பதிக்கு போனீங்கன்னா அங்க தெலுங்குல பேசுவீங்க, அமைச்சராக இருக்கிறீங்க, அதனால உங்களை கூட்டிட்டு போய் முன் வரிசையில நிக்க வச்சு சாமி கும்பிட வச்சு விஐபி என்ட்ரியில அழுங்காம குலுங்காம சட்டை கூட கசங்காம நீங்க போயிட்டு வந்துடலாம். பட் சாதாரண மனுஷன் என்ன தப்பு பண்றான்? எதுக்கு ஒரு உயிர் போனதை அப்படியே மூடி மறைக்கிறீங்க? எதுக்கு ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை? இன்னைக்கு போன உயிர் வருமா? கோடிக்கணக்கில் நீங்க நிவாரணம் கொடுத்தாலும் வருமா? நீங்க கொடுக்க மாட்டீங்க. சாராயம் குடிச்சா செத்தாரு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்கறதுக்கு. கோவில்ல சாமியை தரிசனம் பண்றதுக்கு நின்று வரிசையில மூச்சு திணறி இறந்து போனவர்ல, அப்ப நீங்க பத்து லட்ச ரூபாய் எப்படி கொடுப்பீங்க? இப்படித்தான் எழுதி கடிதமாக்குவீங்க.
இதுக்கு முன்னாடி பழனியில கூட நம்ம பார்த்திருப்போம், annamalai அவர்கள் அன்னைக்கு கூட பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. தைப்பூச தண்ணி கூட சரியா வசதி செய்து கொடுக்கலாம் எப்படி, அப்படி அன்னதானம் போடணும்னா நீங்க எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும்.
நான் இதை தான் நான் ஒரு ஒரு விஷயமா நான் சொல்ல வந்தேன். அதை நான் திரும்பவும் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த சோஷியல் மீடியால Instagramல பேசுறவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த கோவிலுக்கு போங்க, அங்க போங்க, இங்க போங்கன்னு சொல்றதை கேட்டு இந்த மக்கள் கிளம்பிடுறாங்க. பக்தியை நான் குறை சொல்லலை, கோவிலுக்கு போகணும், கண்டிப்பா கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கும் நம்முடைய தனிப்பட்ட குடும்பங்களுக்கும் இடையிலான அந்த ஒரு கனெக்ட் அருந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த மதம் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குது. இன்னைக்கும் கிறிஸ்தவ மதத்தை நான் போற்றி புகழ வேண்டிய ஒரு இடமாக நான் நினைக்கிறதுன்னா, சண்டே ஆனா மாஸ் போய் தான் ஆகணும். சண்டே அன்னைக்கு காலையில போய் கடவுளை கும்பிடு, கடவுள்கிட்ட போயிட்டு உன்னுடைய குறைகளை சொல்லு, மன்றாடு, முறையிடுன்னு சொல்லி அந்த மதம் போதிக்குது. அதை நான் வரவேற்கிறேன். ஐந்து வேளை தொழணும்னு சொல்லி ஒரு மதம் போதிக்குது, அதை நான் வரவேற்கிறேன். இஸ்லாம் மதத்துல நீ ரம்ஜான் அன்னைக்கு ரம்ஜான் முழுவதுமாக ஒரு நீ வந்து இறைவனுக்காக நீ வந்து காலையிலிருந்து மாலை வரை நீ நோன்பு நோக்கணும்னு சொல்றாங்க, அதை நான் வரவேற்கிறேன். அப்படி இந்து மதத்துல எதுவுமே கிடையாது. விருப்பப்பட்டா கும்பிடு, விருப்பப்பட்டா குளி, குளிச்சுட்டு வா, இல்ல குளிக்காம வா, கறி சாப்பிட்டுட்டு வா, நாங்க கறி சாப்பிட்டுட்டு தான் மலை ஏறுவோம்னு சொல்றவங்கலாம் தலைவன். இது ஒரு நாடா இது? இல்ல இது ஒரு மதமா? ஆத்திரம் தானே வருது. அப்போ இந்த மதத்தில் இப்படியான இன்னைக்கு Instagram இன்ஃபுளுயன்சர், சோஷியல் மீடியா இன்ஃபுளுயன்சருங்கிற பேர்ல ஏதாவது ஒரு டெலிவிஷன்ல உட்காந்துட்டு, இல்ல YouTube சேனல்ல உட்காந்துட்டு, இல்ல Instagram பேஜ்ல கிளம்பி பௌர்ணமி அன்னைக்கு நேரா திருச்செந்தூர் போயிடுங்க, போனா முருகர் ஸ்ட்ரெயிட்டா உங்க நெத்தியில வந்து அப்படியே கையை வச்சு உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருவாருன்னு ஏதாவது பேசிட வேண்டியது. அதை கேட்டு இந்த கூட்டம் கிளம்பி ட்ரெயின்லையும் பஸ்லையும் ஆட்டோலையும் எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டும் நடந்து இப்படி போய் குவிஞ்சா அரசு, இந்த அரசு இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் அதை சமாளிக்க முடியாது. இந்த மாதிரியான சில மூடத்தனமான விஷயங்கள் இது நம்மளும் கொஞ்சம் வெளியில வரணும். கோவிலுக்கு போக வேண்டும், கோவிலுக்கு போக வேண்டிய பக்தர்களுக்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும். ஆனால் இப்படி இன்ஃபுளுயன்ஸ் ஆகி போகாதீங்க. பிரயாக்ராஜ்ல எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு, எத்தனை கோடிக்கணக்கான மக்கள். அங்கு பிரயாக்ராஜுக்குள்ளார நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது சொற்பம், கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு மேல மக்கள்.
ஒரே ஒரு நிகழ்வு தான் நடந்தது, அதுவும் நல்ல
ஒரே ஒரு நிகழ்வு. மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா மற்றதெல்லாம் அங்க போக வேண்டிய மக்கள் ரயில்வே ஸ்டேஷன்லயும் பஸ்லயும் நடந்துக்கக்கூடிய விஷயம். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல எல்லா வருடமும் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் பஸ் இல்லைன்னு சொல்லி கே கோயம்பேடா இருந்தா என்ன, கேளாம்பாக்கமா இருந்தா என்ன, மக்கள் போராடிட்டு தான் இருக்காங்க. அப்படின்னா அதெல்லாம் வந்து இந்த அரசினுடைய ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம டிக்ளேர் பண்ண முடியுமா? இல்ல கேட்கிறேன். சி, ஊருக்கு போகக்கூடிய மக்களை உங்களால ஹேண்டில் பண்ண முடியல. ஒரு ஏர் ஷோ நடத்துறீங்க, அன்னைக்கு அஞ்சு பேர் மயக்கம் போட்டு விழுந்து சாவுறான். நீங்களாம் வந்து பிரயாக்ராஜ் பத்தி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. அது முதல் விஷயம். Again coming to the point, மக்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பொதுமக்கள் அளவுக்கு அதிகமாக கூடக்கூடிய இடங்களில் இன்னும் போதுமான வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை. கோவில்ல ஒரு எமர்ஜென்சினா ஓகே, ஒரு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மாதிரியான ஒரு கோவில்ல நீங்க கோவிலுக்குள்ளார சாமி கும்பிட்டு இருக்கும்பொழுது ஏதோ ஒரு எமர்ஜென்சி, உங்களுக்கு ஒரு பேசிக் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு இருக்குல்ல, உங்களுடைய ஒரு இருதயம், அந்த இருதயம் நின்று விடாமல் அது இயங்குவதற்கான ஒரு பேசிக் ஒரு சிபிஆர் ஒரு சிபிஆர் கொடுத்து உங்களுடைய இதயத்தை நின்று விடாமல் இயங்க வைப்பதற்கான ஒரு திறன் பெற்றவர்கள் அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க? அங்கே எங்கே ஆம்புலன்ஸ் இருக்கு? அந்த ஆம்புலன்ஸ் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கா? அந்த ஆம்புலன்ஸ்ல இமீடியட்டா அவங்களால ட்ரீட் பண்ண முடியுமா? இவருடைய உடலை எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு திருச்செந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் திருச்செந்தூர் ஹாஸ்பிட்டலில் அவர் கிடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோவை பார்க்குறேன். அவர் யாருன்னே தெரியல, இறந்துட்டார் அப்படிங்கிறாங்க. யாருன்னு கேட்டா இல்லை அட்டெண்டர் வந்தால் தான் தெரியுங்கிறாங்க. அட்டெண்டர் இல்லாமல் you imagine, காரைக்குடியிலிருந்து கனவுகளோடு கிளம்பி சென்ற ஒரு குடும்ப தலைவன் பிணமாக, இன்னும் சொல்ல போனா ஒரு அனாதையா, அன்டிக்ளேர்டா, அன்கிளைம்டா ஒரு ஹாஸ்பிட்டல்ல திருச்செந்தூர்ல அவர் பாடி கிடக்கிறத பார்க்கும்பொழுது அந்த குடும்பத்தினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஏன் அதை எம்பத்தைஸே பண்ண மாட்டேங்கிறீங்க? உடனே ஏன் அதை கவர் பண்றீங்க? ஏன் அதை கவர் பண்றீங்க? உங்க குடும்பத்திலே அப்படிலாம் நடக்கவே நடக்காதா? உங்க குடும்பத்துல நடக்க வேணாம்னு நான் வேண்டிக்கிறேன். ஆனா அதுக்காக ஒரு பொதுமக்களுடைய உயிரை, சாமானியனோட உயிரை கேவலமா நினைக்கிறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. அமைச்சர் sekar babu அவர்களிடம் இதை நான் ஒரு வேண்டுகோளாக இல்லை, எச்சரிக்கையாகவே சொல்றேன். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய, நீங்கள் உங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய துறை, நீங்கள் வெறும் ஒரு துறையாக மற்ற அமைச்சர்களைப் போல அது ஒரு டிபார்ட்மெண்ட்னு கருதி நீங்கள் இதே போன்று உண்மைகளை மூடி மறைக்க முற்பட்டால், நான் மீண்டும் சொல்கிறேன், அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். மறந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கு போயிருக்கக்கூடிய இந்த உயிருக்கு முழு பொறுப்பு அறநிலையத்துறை தான். அதற்கு முழு பொறுப்பேற்று அந்த குடும்பத்திற்கு சரியான ஒரு இழப்பீடை கொடுக்கணும். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஒரு நபருக்கு அரசு வேலை கொடுக்கணும். இந்த நிகழ்வை கவர் பண்ண முயற்சி பண்ண காவல்துறை பிளஸ் இந்து சமய அறநிலையத்துறை, அதனுடைய அமைச்சர் எல்லோருமே பொதுமக்களிடம் பகிரங்கமாக பொது மன்னிப்பு கேட்க வேண்டும்.
காரணம் என்ன? எப்படி என்ன கூட்ட நெரிசலா என்ன? அதை ஒரு அதை ஒரு அது பொறுமை ஆ சொல்லுங்க.
கூட்ட நெரிசல் கூட்ட நெரிசல்னாலதான் சார் சத்தியமா, அதனாலதான் இறந்திருக்காரு.
அவரால மூச்சு விட முடியல சார்.
மூச்சு விட முடியல அவரால, சரியான உதவி கிடைக்கல, ஒரு தண்ணி கூட இல்ல சார்.
சரியா கூட்டம் எக்கிருச்சு.
அங்க காத்து வரல, ஒண்ணும் வரல, அவ்வளவு கூட்டத்துல சரியான ஒரு நிர்வாகம் பண்ணிருந்தாங்கன்னா இந்நேரம் எங்க அப்பா உயிரோட இருந்திருப்பாரு சார்.
கோயில் நிர்வாகமே சரியில்லை சார்.
அவர்தான் எங்க குடும்பத்துக்கே ஒரு துணையா இருந்தாரு.